தங்க பிள்ளையாடி நீ, அறிவு களஞ்சியமாடி. ஏசாமி மேக்கப் மேன், மேக்கப் பண்ணுறது முக்கியம் இல்லைடா. குளிக்கணும், பல் விளக்கணும், துணி மாற்றணும், இதெல்லாம் நீ வாழ்க்கையில் செய்கிறியா ஏதாவது? ஒன்றே மேக்கப் மட்டும் என்ன? டேய் இந்தடா எடூம்ஸ் மண்டையா, வேற ஏதாவது ரெஸ்பான்ஸ் கொடுக்குறானா? ஓய் என்னடா, ஹலோ, இந்த பக்கம் பா, இந்த பக்கம் பாடுறா. மேக்கப் பண்ண ஆரம்பிச்சா அவன் மறந்துடுறியான், இந்த லோகத்தவே மறந்துடுறியான். ஏண்டா தம்பி மண்டையா, டேய் மண்டப்ப இருக்கான், டேய் ஒரு ரெஸ்பெக்ட் குடுறா. ஏன் என்ன ஏன்னு கேள்வி மட்டும் கேளு, உன் தொல்லை தாங்க முடியல, அப்படி போகிறீங்க. என்னை நிம்மதியாக மேக்கப் பண்ணவே விட மாட்டேங்கிற அப்படின்ட்டு நான் பேசாட்டுக்கு இந்த பக்கம் போகிறீங்க. நாங்கள் அப்படியே பின்னாடி வருவோம். என்ன பண்ணுவ, என்னடா பண்ணுவ? இங்கே வந்து மேக்கப் பண்ணுறியா? பண்ணுடா பண்ணுடா தம்பி பண்ணு, மேக்கப் பண்ணு, ஃபுல் மேக்கப்பாக இருக்கு. ஓகே பாய் சொல்லிடு, பாய். அவர் மேக்கப்புக்கு போயிட்டாருங்க.